அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸோடு தான் நான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசம்பு பொடி. இது நம்மளுக்கு பயன் தரும்னு எல்லாருக்கும் தெரியும். ஓரளவுக்கு நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப பயன்படும் நான் நம்புகிறேன். இது என்னென்னா, வேர்வை ஸ்மெல் யாருக்கு அதிகமாக இருக்குது, உங்கள் வீட்டில் யாருக்காவது வேர்வை ஸ்மெல் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்தலாம். நாட்டு மருந்து கடைகளில் போயிட்டு வசம்பு பொடின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது வந்து 40 ருபீஸ் தான், ஓகேங்களா? இதை வாங்கி இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் கொட்டி வச்சுக்கோங்க, உங்கள் பாத்ரூமில் வச்சுக்கோங்க. நீங்கள் டெய்லி சோப் போட்டு குளித்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூனுங்கிறதே கொஞ்சம் உங்களுக்கு ஓகே தான். உடம்பு ஃபுல்லாக போடணுங்கிறப்ப தாராளமாக இது உங்களுக்கு ஓகே. இந்த ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் சோப்பெல்லாம் போட்டு முடித்து கடைசியாக இதை வந்து அக்குல்ல கழுத்து பகுதி, அப்புறம் முகம், கை கால்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொடையினுடைய இடுக்குகள். ஏன் அப்படின்னா ஒரு சிலருக்கு அங்கேயுமே ஸ்மெல் வரும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இதை தேய்ச்சி ஒரு செகண்ட் இல்லை ஒரு 10 செகண்ட் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சிங்க அப்படின்னா, இது வந்து கண்டினியூவாக நீங்கள் குளிக்கணும். அப்படி குளிச்சுட்டு வரீங்க அப்படின்னா நிஜமாவே சொல்கிறேன், நல்ல ரிசல்ட் கிடைக்குது. Because எங்கள் வீட்டில் நாங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இதை உங்களுக்கு இந்த வீடியோவாக நான் போடுறேன். இது நல்லா பயன் தருது. நீங்கள் பயன்படுத்தும் பொழுதே புரிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் சொல்லப்போனால் நம்ம பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் வந்து இந்த பொடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுமே தொடை இடுக்குகள்லாம் போட்டு குளிச்சிங்கன்னா அந்த ஸ்மெல் வராது, எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு டிப்ஸ் என்னென்னா, வசம்பு இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? இந்த வசம்பு வந்து கிடைக்கும் கடைகளில். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அரிசியெல்லாம் நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணுறீங்க, பாக்ஸில் கொட்டி வைக்கிறீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து குட்டி குட்டி பூச்சி வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அரிசி, பருப்பு, மாவு வகைகள் அதிலெல்லாம் அந்த பூச்சி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த வசம்பை ரெண்டாக உடச்சி உள்ளே சொருகி விட்டுருங்க. ஒரு பெரிய பாக்ஸாக இருந்தால் இப்போ ஒரு 25 கிலோ அரிசி நீங்கள் போடுறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மூணு குச்சி இல்லைன்னா 4 குச்சி உடச்சி உள்ளே சொருகி விட்டுருங்க. அடி வரைக்கும் சொருகி விட்டுருங்க. அப்படி நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு பூச்சி வந்து வராது. இது எனக்கு தெரிஞ்ச டிப்ஸுங்க. இன்னும் வேறு எப்படிலாம் நீங்கள் பயன்படுத்துவீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பவுடர் போடுறோம்ல நம்ம, அந்த பவுடரில் வந்து இந்த பொடியை கொஞ்சமாக நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ ஒரு பாக்ஸில் கொஞ்சம் பவுடர் போட்டு இவ்வளோ எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு முகத்தில் கழுத்துலலாம் அப்ளை பண்ணும்பொழுது நம்மளுக்கு அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். பவுடர் வாசனை இல்லாமல் இந்த வசம்பு ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும்.